நூறு ஏக்கர் புறம்போக்கு நிலம் அடாவடியாக மிரட்டிய பகுதி வாசிகள் போராடி வெற்றி கண்ட இளைஞர்கள். ராமநாதபுரத்தில் தரமான சம்பவம். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானியை அடுத்த களிமண்குண்டு கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள மக்களின் பிரதான வாழ்வாதாரமாக இருப்பது மீன்பிடி தொழிலாகும். நாட்டு படகு கரைவலை மீனவர்கள் அதிகம் வசிக்கும் இந்த பகுதியில் கடற்கரையை ஒட்டிய சுமார் நூறு ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பினை அந்த பகுதியில் உள்ள செல்வந்தர்கள் சிலர் ஆக்கிரமித்து தோப்பு வைத்து அதன் பின்னர் அந்த வழியே மீனை பிடித்து கரைக்கு கொண்டு செல்லும் மீனவர்களுக்கு அதிக இடைஞ்சல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக மீன் பிடித்து கரைக்கு திரும்பியவுடன் கரையில் படகுகளை ஏற்றினால் தகராறு செய்வது, மீனை ஏற்றிக் கொண்டு விற்பனைக்கு கொண்டு செல்ல வழிவிடாமல் பாதையை அடைத்து வைத்து இடையூறு செய்வது, மீன்களை ஏற்றி செல்வதற்காக இருசக்கர வாகனத்திலும் தள்ளு வண்டியிலும் செல்லும் மீனவர்கள் மற்றும் பகுதி வாசிகளை வசைபாடி அச்சுறுத்துவது என தொடர்ந்து இடைஞ்சல் செய்து வந்த ஆக்கிரமிப்பாளர்கள் குறித்து உரிய ஆதாரங்களோடு அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கீழக்கரை வட்டாட்சியரிடம் நடவடிக்கை எடுக்குமாறு மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் அப்போது ஆட்சியாக இருந்த விஷ்ணு சந்திரனிடம் மனு அளித்துள்ளனர். அந்த மனு தொடர்பாக இம்மி நடவடிக்கை கூட நகர்த்தப்படாததால் மீண்டும் ஆட்சியரிடம் சென்று நடவடிக்கை எடுக்கவில்லையே, தங்கள் கொடுத்த மனு மீதான நடவடிக்கை என்ன என்பது குறித்து கேட்டபோது உங்கள் மனுவை குப்பைகள் எல்லாம் போடவில்லை, நடவடிக்கை எடுப்போம் என மெத்தனமாக பேசியதாக கூறப்படுகிறது. ஆனாலும் சோர்ந்து விடாத கிராம இளைஞர்கள் அடுத்து என்ன செய்யலாம் என்பதை ஒன்றாக கூடி யோசித்து இளைஞர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் சேர்த்து வைத்திருந்த சேமிப்பு பணம ஒன்றரை லட்ச ரூபாயை கொண்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் வெற்றியும் பெற்றுள்ளனர். உடனடியாக ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிடவே அலட்சியப்படுத்திய அதிகாரிகள் மீண்டும் அலறி அடித்து ஓடி வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மிகச் சொற்ப அளவிலான ஆக்கிரமிப்பு இருக்கும் என எண்ணி வந்த தங்களுக்கு நூறு ஏக்கர் இடத்துக்கு மேல் ஆக்கிரமிப்பு இருக்கும் என்பது ஆச்சரியமாக உள்ளது. ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்தில் முடித்து விடலாம் என்று எண்ணிய தங்களுக்கு மூன்று நாட்கள் வரை ஆகும் என்பது போல் உள்ளது என பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அந்த பகுதியில் வந்து அளவீடு செய்து தொடர்ந்து கல் உண்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தாண்டி தாண்டி போக முடியல. எனக்கு வேலை இது இதுதான் சார். நான் மூணு வருஷமா போராடிட்டு இருக்கேன் சார்.
பல்லாண்டு காலமாக புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்தது மட்டுமல்லாது மீனவர்களின் வழித்தடங்களையும் வாழ்வாதாரத்தையும் கேள்விக்குறியாக்கும் வண்ணம் செயல்பட்ட ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பேரிடியாக அமைந்திருக்கிறது தற்போதைய நிகழ்வு.
எங்களுக்கு வேலையா சார்? நீங்க பாட்டிக்காரங்க. எவ்வளவு சிரமமா இருக்கு போறதுக்கு. எந்த பக்கம் எல்லாம் பூட்டி கிடக்கு எல்லாமே. இல்லாட்டா ஒரு கம்பியாச்சும் கட் பண்ணி போற அளவுக்கு.